குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைவு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இணைவு, ராஜ கிரக சேர்க்கை அது. ராசிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது எம்டியாக தான் இருக்குது. ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் மேஷம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபது டிசம்பர் அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஒரு பெரிய ரிலீஃப் காத்திருக்கு, பெரிய ரிலீஃப் காத்திருக்கு மேஷத்துக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மார்கழி பதினாலாம் தேதி, அதாவது வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதோட அந்த அட்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப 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 முக்கியமான பெயர்ச்சி இது. ஏன்னா மூணுக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள்லாம் நடந்துட்டு இருந்ததுன்னா என்னதான் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் சந்திக்க வைக்கும். ஸோ அதுலேருந்து பெரிய ரிலீஃப் ஆக போகிறீங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்பதோட புதன் தனுசு ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்ய போகிறார். தனுசுல புதன் வந்ததுக்கப்புறம் நீங்களே ரொம்ப ஆக்டிவாக போகிறீங்க. அடுத்ததாக மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாத கடைசியில், டிசம்பர் மாதம் முடிஞ்சு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார்.
மாத துவக்கத்தில் மார்கழி ஒன்றாம் தேதி அந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மாதம் முழுக்க சூரியன் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. சிம்பிளாக சுக்கிரனும் புதனும் நகர்வு. மாதம் மாதம் எப்படியும் சூரியன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போயிடுவார். ஸோ அவ்வளோதான். பெரிய மேஜர் மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் எதுவும் கிடையாது. சிம்பிளான சில விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல சூரியன் எடுத்துக்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி. ஆனால் ஐந்தாம் இடத்துல வந்துட்டிங்கன்னா கேது உட்காந்துருக்கிறாரு. இப்போ குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அதே போல் வந்து விருப்பங்கள் திட்டங்கள் நிறைவேறாமல் போயிட்டுருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எகென்ஸ்டாக நடக்குது. இல்லை நம்ம இப்போ தான் ஒரு விஷயத்தில் புதுசாக ஆர்வம் செலுத்துகிறோம், அதுலேருந்து நம்ம இன்னும் டெவலப் ஆகி வரணுன்ற ஒரு எண்ணம் இரு இருந்துகிட்டு இருக்குது. இது நாள் வரைக்கும் எப்படியோ இருந்துட்டு போகிறோம். இனிமேலாவது நம்ம தெளிவாக இருப்போம், நம்மளுடைய பாதையை தெளிவாக வகுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சில பிளான்கள்லாம் மேஷத்துக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா கேது வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன திட்டம் போடுறோம், என்ன செய்கிறோம், என்ன செய்யக்கூடாது, எதெல்லாம் நம்மளுக்கு ஃபேவர், எதெல்லாம் அன்ஃபேவர் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்தது கரெக்டாக போயிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதில் கொஞ்சம் அசால்ட்டு கட்டிட்டீங்க. ஏதோ ஒரு கடிவாளத்துக்கு கீழே போயிட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது வந்துடும், ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்துடும். ஐயோ உண்மையிலே இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கடிவாளத்துலேருந்து நம்ம விலகி இருக்கிறதுக்கு தான் பார்ப்போம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு பார்ப்போம். இது வரைக்கும் ஃப்ரீயாக இருந்தவங்க தனக்குத்தானே ஒரு கடிவாளத்தை போட்டுட்டு ஸ்ட்ராங்காக சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சக்ஸஸை நோக்கி போயிடுவீங்க. ஆனால் இப்போ இந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து உட்காந்துட்டு எல்லா மேசராசி என்பவர்களுடைய மனசுலையும் இதுதான் வெற்றிக்கான பாதை, இப்படி பண்ணால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், இப்படி பண்ணால் தான் நம்ம வளர்ச்சியாக முடியும், இதெல்லாம் செய்யும்போது தான் எனக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும், நல்ல ஒரு பொறுப்பாளிங்கிற ஒரு பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப யோசித்து அதை செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீர்கள். சில மேஷம் அதுக்குண்டான வேலைகளை இந்த மாதமே செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்த மாதம் இன்னும் சூரியன் பலம் அடைகிறாரு அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த மாதமே அதுக்குண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தந்தை வழி உறவுகள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். தந்தை வழி உறவுகள் சாதகமாக பேச ஆரம்பிப்பாங்க. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இதுவரைக்கும் இருந்து வந்த தடைதாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. ஒரு கம்பெனியில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நகர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தர்றாரு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிற விஷயங்கள் இன்னும் பர்ஃபெக்டாக பொருந்தி வரும். அதே சூழ்நிலையில் குழந்தை பேர் இல்லாமல் சிரமப்பட்டிருக்கிறீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுக்காக மருத்துவம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மருத்துவத்தின் உதவியினோடு உங்களுக்கு புத்திர பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்தி தந்துடுது. ஸோ அதுலேயும் ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஸோ ஒரு பெட்டர் பொசிஷனில் தான் உங்களை கொண்டு வந்து இந்த சூரியன் அமர்த்துவார். சில நபர்களுக்கு வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த சூழலையும் இந்த சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னா குருவோட பார்வையில் அந்த சூரியன் இருக்குது, குருவோட பார்வையில் இருக்குது. அப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிச்ச கிரகம் ஒரு சுபகிரகத்தினுடைய பார்வையில் இருக்கிறதும், அது உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். மனசில் என்னென்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ, என்னென்னவெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வந்துடும். அது செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். கண்டிப்பாக செஞ்சும் காட்டிடுவோம். இப்போது ஆள் மனதில் உள்ள ஆசைகள் வெளிவட்டாரத்துக்கு தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆள் மனதில் உள்ள ஆசைகள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு சூழலையும் உருவாக்கிடும். சில மேஷத்திற்கு அந்த ஆழ்மன ஆசைகள் நிறைவேறிய தீரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் சூரியன் உங்களுக்கு தர்றார். பொறுப்புகள் கூடும்போது, ஏன்னா கூடவே செவ்வாயும் இருக்கு இல்லையா, செவ்வாய் இருக்கிறதுனால பொறுப்புகள் கூடும்போது அதை நீங்கள் வாலண்டரியாக ஏற்றுக்கிறீங்களா, உங்களை தேடி வருதான்னு பாருங்கள். உங்களை உங்களை தேடி வரக்கூடிய பொறுப்புகள் உங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி தரும். நீங்கள் வாலண்டரியாக போய் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா, செவ்வாய் கூட இருக்கு, வாலண்டரியாக நம்ம போய் ஏற்றுக்கிற மாதிரியான பொறுப்புகள் இருந்ததுன்னா அதில் பல சிக்கல்களும் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ இதுதான் சிம்பிளாக சூரியன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் இருக்கார். எந்த தொந்தரவுகளும் கிடையாது. என்ன சனியனுடைய பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஜிக்ஸாக் ஆகி அதுக்கப்புறம் அந்த காரியம் நடக்கும். நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. விருப்பங்கள் நிறைவேறிய தீரும். இப்போலாம் ஒரு பொண்ணு மேலே விருப்பப்படுறீங்கனாலும் அந்த பொண்ணு பொண்ணுகிட்ட பேசிடுவீங்க. ஒரு பையன் மேலே விருப்பப்படுறீங்கன்னா அந்த பையன்கிட்ட பேசிடுவீங்க. ஒரு டாக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கிடுவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுவீங்க. ஸோ சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் சூரியன் இருக்கார், ரொம்ப ரொம்ப ஃபேவராக. மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால வாக்கு சம்பந்தமான விஷயங்களில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், ஒரு வக்கீலாக இருக்கிறீங்க, ஒரு பாடகராக இருக்கிறீங்க, ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறீங்க, ஒரு இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கிறீங்க, ஒரு ஒரு டெக்கரேஷன் ஃபீல்டில் இருக்கிறீங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்துருது. ஆனால் ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கசப்பு இருந்துட்டு இருந்தது இல்லையா, தொந்தரவு இருந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த தொந்தரவு மீண்டும் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, மீண்டும் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஏழாம் அதிபதி ஒன்பதுக்கு வந்தாச்சு, ரெண்டு குடியர் ஒன்பதுல இருந்தாச்சு அப்படின்னாவே குடும்ப விருத்தியை சொல்கிறது. இப்போ குடும்பத்தில் புது உறவு வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது திருமணமாகக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணமாகலாம். குழந்தை பிறப்பு அதுக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிறப்பு இருக்கலாம். இல்லை ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரலாம். இல்லை சொந்த பந்தத்தில் யாராவது குழந்தை பிறந்திருக்கும் அதை போய் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாங்க. குடும்ப ஒரு விரு விருத்தின்னு சொல்கிறது. ஆனால் இங்கே என்னென்னா, ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருந்து செவ்வாயோட கூடி நிற்கிறார், ஐந்து குடியரோட கூடி நிற்கிறார். ஐந்து ஏழு தொடர்பு ஒன்பதாம் இடத்தோட வருது. அஷ்டமாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் ஒரு பெண்ணினுடைய தலையிடுதல், மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் உள்ள வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளை ஸ்ட்ராங்காக சொல்லுது. அப்போது ஒரு பெண் குடும்பத்துக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது அவர்களால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. தொண்ணூறு சதவீதம் உண்டு. பெண் அப்படின்னா எப்படின்னா அவங்க சித்தியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், கொழுந்தியாலாக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். சும்மா வீட்டுக்கு வர்றவங்க விசிட் பண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்க கூட கூடிய நபர்களோட கூட இருக்கலாம். ஏன்னா புதனும் கூட தான் இருக்கிறார். சும்மா அது இதுன்னு நம்ம பேசிட்டு இங்கே வந்து ஏதாவது ஒன்று கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. சந்தேகம் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு பேயை கிளப்பி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நிம்மதியே இருக்காது. இப்போது மூன்றாவது நபர், முக்கியமாக ஒரு பெண் மூன்றாவது நபராக குடும்பத்திற்குள் வர்றாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேக்சிமம் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை வெளிநபரிடமோ அல்லது வெளியில் இருந்துட்டு யாராவது ஒய்ஃப்கிட்டே பேசுகிறீங்க, ஹஸ்பண்ட்கிட்டே பேசுகிறீங்க, வெளியில இருந்துட்டு பேசுகிறீங்க, அக்கம் பக்கத்தில் யாராவது இருக்காங்களோ வாட்ச் பண்ணிவிட்டு பேசுங்க. ஏன்னா உங்களுடைய அந்தரங்கம் வெளியில் தெரிவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. கவனம் தேவை. மற்றபடி எக்கனாமிக்கலாக சூப்பராக இருக்கும். குடும்பத்திலேருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு, ஒரு ப கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னா உட்காந்து பேசுனீங்கன்னா சரியாயிடும். வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வருமானம் நல்லபடியாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. போன மாதத்தை விட இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு நம்மளே சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்குது, அந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்குது. எல்லாமே சௌகரியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
பெண் அப்படிங்கிற ஒரு உறவில் மட்டும் கவனம். ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வேலைக்கு இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களால கூட தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரைட், ஓகே. அடுத்ததாக புதன். மார்கழி பதினாலாம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த விஷயத்தை இந்த டைம் நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா, அக்கம் பக்கத்தினர் மூலமாக கட்டாயமாக பிரச்சனைகள் வரும். உங்களுக்கே வந்து காது, மூக்கு, தொண்டை சொந்தமான பிரச்சனைகள், சளி பிடிச்சிடுறது, காது அடைச்சிடுறது, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறது, ஸ்கின் அலர்ஜி வர்றது, ரெஸ்பிரேட்டரி தொந்தரவுகள் வர்றது, இதெல்லாம் இருக்கும் இந்த மார்கழி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த புதன் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகுது. அது வரைக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறதோ, இல்லை யாராவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகிறதோ, எல்லாத்துக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்கிறதோ, ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, பேங்க்கில் போய் கடன் வாங்குறதோ, இப்படி எந்த வேலைகளும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மார்கழி பதினாலுக்கு அப்புறம் தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அது நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது. ஆனால் அந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் என்னென்னா, உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய நபர்கள், உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக, எதிரிகளாக மாறுவதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்துது. ஆறாம் அதிபதி ஒன்பதில் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது அது இதுன்னெல்லாம் இருக்கோ இல்லைன்னு சொல்லலை, சுக்கிரனோடய அது கிடைச்சிடுது. ஆனால் கூட வேலை செய்கிறவங்க எதிரியாக வாங்க. நல்லவன் நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவன் எதிரியாக வந்து நிற்பான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இங்கே புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அந்த பரிவர்த்தனை உங்களுக்கு நல்ல பரிவர்த்தனை தான் இல்லைன்னு சொல்லலை. ஆறாம் இடத்தினுடைய வீரியத்தை குறைச்சிட்டு மூணு ஒன்பதுக்கு உண்டான வேலைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நடக்க காத்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் புதன் ஃபேவராக இருக்கிறாரு. மார்கழி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே புதன் ரொம்ப ஃபேவராக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயந்தான். ஓ நிறைய பாசிட்டிவ் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் நெகட்டிவ். ஸோ அதை சமாளிச்சுக்கலாம் நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபரின் ஒரு பெண்ணினுடைய வருகை ரொம்ப ரொம்ப ட்ரிகர் பண்ணி விட்றது, லைஃப்பை மாற்றிடுது. ஏன்னா அங்கே உடஞ்சிட்டோம்னா எங்கேயுமே நம்மளால் மேலெந்திரிச்சு வர முடியாது. ஸோ அதுக்காக தான் எல்லா பாடம் போடுறோம் இல்லையா? ஸோ அந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ரைட், நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய சிவனும் முருகனும் ஒரே கோவில் இருக்காங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் அந்த முருகனையும் சிவனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கு. மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.